அனைவருக்கும் வணக்கங்கள். நம்ம யூடியூப் சேனல்ல இதுவரைக்கும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ரீதியான கிளாஸஸ் அண்ட் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இனி என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம அப்கமிங்ல வரப்போற MTS exam, PA exam and postman exam இதுக்கெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்கா இருக்கிற Maths அண்ட் Reasoning அதுக்கு காமனா இருக்கிற அந்த சிலபஸ்ல இருந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் ஆகணும், என்னென்ன டாபிக்லாம் படிக்கணும்னு சொல்லி அதுக்கு தனி சீரீஸ் ஒன்று பார்க்க போறோம். ஸோ இனி நம்ம யூடியூப் சேனல்ல Maths அண்ட் Reasoning அதுக்கு, அதாவது MTS exam, postman exam and PA exam, இந்த மூணுக்குமே காமனா இருக்கிற அந்த போர்ஷன்ஸ் என்னென்ன, அதுல நமக்கு எதெல்லாம் வரும் அப்படின்றத பத்திலாம் பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம ஜென்ரலாவே நம்ம MTS exam, Postman exam and PA exam இந்த மூணு எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம Maths அண்ட் Reasoning அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காமனாவே ஒரு 8 டாபிக் தான் இருக்கும். பர்டிகுலரா Mathsல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 8 டாபிக் தான். என்ன டாபிக்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் Bodmas அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது டாபிக் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ செகண்ட் என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாப நஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்றது தான் செகண்ட் டாபிக்கா இருக்கும். தென் தேர்டா என்ன டாபிக் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், எஸ்ஐன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டாபிக் தேர்டா இருக்கும். ஃபோர்த் என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆவரேஜ், சராசரின்னு சொல்லக்கூடிய அந்த டாபிக் தான் ஃபோர்த்தா இருக்கும். தென் அஞ்சாவது என்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா time and work. Time and ஒர்க்னா காலம் மற்றும் வேலை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூல்ல, ஸ்கூல் காலேஜஸ்ல படிச்ச அந்த டாபிக் தான் ஃபிஃப்த்தா இருக்கும். தென் சிக்ஸ்த் என்ன டாபிக் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா டைம் அண்ட் டிஸ்டன்ஸ், காலம் மற்றும் தூரம் அப்படின்ற டாபிக் தான் சிக்ஸ்த்தா இருக்கும். தென் லாஸ்டா செவன்த் என்ன இருக்கும்னா யூனிட்டரி மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான கணக்குகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓவராலா இந்த 8 டாபிக் தான் நமக்கு Postman எக்ஸாமா இருந்தாலும் சரி, எம்டிஎஸ் எக்ஸாமா இருந்தாலும் சரி, பிஏ எக்ஸாமா இருந்தாலும் சரி, Mathsல நமக்கு ரிப்பீட்டடா கேட்கறது இந்த 8 டாபிக் தான். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா நம்ம மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி இதுல என்னென்ன மாதிரியான டாபிக்ஸ்ல என்னென்ன மாதிரியான டைப்ஸ்ல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டா என்னென்ன மாதிரிலாம் செய்யணும் அப்படிங்கறத தான் இனி நம்ம இந்த வீடியோ சீரீஸ்ல பார்க்க போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாக்குறப்போ Bodmas, profit and loss அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு பாக்குறப்போ Bodmas தான். Bodmas அப்படின்றது Mathsல எப்படி நம்ம பேசிக்கா சிம்பிளிஃபிகேஷன் ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுல என்ன மாதிரியெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ஆன்சரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையில் இருக்கிறது தான் இந்த Bodmasன்னு சொல்லி சொல்றோம். ஸோ Bodmas அப்படின்ற அந்த வேர்ட்ல இருந்தே அதுக்கான மீனிங் வந்து நமக்கு ஓரளவு புரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதோட ஃபுல் ஃபார்ம் பார்ப்போம், அப்ரிவேஷன் பார்த்தாலே தெரியும். So Bodmas Bodmas அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னே ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? பி தான் இருக்கு. ஸோ பினா பிராக்கெட், அடைப்புக்குறின்னு சொல்லி சொல்லுவோம். ஓனா ஆர்டர், ஆர்டர்னா அடுக்கு குறின்னு சொல்லுவோம். டினா டிவிஷன், வகுத்தல்னு சொல்லி சொல்றோம். எம்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கல்னு சொல்லி சொல்றோம். ஏனா அடிஷன், கூட்டல்னு சொல்லி சொல்றோம். எஸ்னா சப்ட்ராக்ஷன், கழித்தல்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த 6 விதமான அடிப்படை செயல்கள் எல்லாமே தான் ஒரு Maths ல ஒரு ப்ராப்ளத்தை சுருக்கி ஆன்சரை கொண்டு வர்றதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இந்த அடைப்புக்குறி, அடைப்புக்குள்ள இருக்கிறது, தென் கூட்டல், கூட்டலா இருக்கிறது, கழித்தல், கழிக்கிறது, பெருக்கிறது, வகுக்கிறது, ஆர்டர், ஸ்கொயரோ கியூபோ இதெல்லாம் இருந்தாலும் ஒரே கணக்குல இந்த அத்தனையும் இருக்கும்போது எதை ஃபர்ஸ்ட் செய்யணும், எதை செகண்ட் செய்யணும், எதுக்கப்புறமா எதை செய்யணும், என்ன மாதிரி பண்ணி ஆன்சரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல தான் நமக்கு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அது இனி வரக்கூடாது. கரெக்டான வேலை கரெக்டா ஆன்சர் வரணும் அப்படின்னா இந்த Bodmas ரூலை யூஸ் பண்ணணும். சரி சார், இப்போ இந்த ரூலை யூஸ் பண்றோம், யூஸ் பண்ண எதை எப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு 24 வகுத்தல் 3 பிராக்கெட்டுக்குள்ள பெருக்கல் 24 பெருக்கல் 3 கூட்டல் 5 கழித்தல் 4 இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல எதை ஃபர்ஸ்ட் செய்யணும் சார், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது Bodmas ரூலை பாக்குறப்ப என்னது இருக்கு? பிராக்கெட் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். ரெண்டாவது என்னது? ஓ இருக்கு. ஓடர்னா ஓனா ஆர்டர். ஆர்டர்னா என்னன்னா, இப்ப ஏதோ ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 2 ஸ்கொயர், 3 கியூபு, 5 ஸ்கொயர் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்கொயர் இருக்கிறது தான் செகண்ட் செய்யணும். மூணாவது என்ன இருக்கு? டிவிஷன் இருக்கு. டிவிஷன்னா என்னது? வகுத்தல். ஸோ வகுத்தலை தான் தேர்ட் செய்யணும். நாலாவது என்ன இருக்கு? மல்டிப்ளிகேஷன். ஸோ பெருக்கலைத்தான் நாலாவது செய்யணும். அஞ்சாவது என்ன இருக்கு? அடிஷன். அப்ப கூட்டலைத்தான் அஞ்சாவது செய்யணும். சப்ட்ராக்ஷனை கழித்தல். ஸோ கழித்தலை லாஸ்ட் தான் செய்யணும். ஸோ இந்த ஆர்டர்ல எதை ஃபர்ஸ்ட் எதை ரெண்டாவது செஞ்சு ஆன்சரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடியதுதான் இந்த Bodmas ரூல். சரி, ரூல் என்னன்னு சொல்லிட்டோம். இப்ப ப்ராப்ளத்துக்குள்ள போய் ஒரு 2-3 கணக்குகள் பார்த்தாலே நமக்கு ஓரளவு இதை பத்தின ஐடியாக்கள்லாம் கிடைக்கும். சரி, ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் நம்பருக்குள்ள போலாம். Problem number 1. So first question பாருங்க. 15 பெருக்கல் 3 கூட்டல் 15 கழித்தல் 12 வகுத்தல் 3. ஸோ இவ்வளவுதான். 15 பெருக்கல் 3 கூட்டல் 15 கழித்தல் 12 வகுத்தல் 3. ஸோ இந்த மாதிரி கொடுக்குறப்போ ஃபர்ஸ்ட் 15 3 பெருக்கணுமா, இல்லாட்டி 3 15 கூட்டிட்டு 15 கூட பெருக்கணுமா, 15ல இருந்து 12 கழிச்சிட்டு வகுத்தல் பண்ணணுமா, எதை ஃபர்ஸ்ட் பண்ணணும் எதை செகண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஜென்ரல் கன்ஃபியூஷன் இருக்கும்ல. ஸோ அதுக்கு யூஸ் ஆகக்கூடியதுதான் இந்த Bodmas ரூல். ஸோ Bodmas ரூலை சொல்லிட்டோம். பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் பண்ணணும், ஆர்டர் செகண்ட் பண்ணணும், டிவிஷன் தேர்ட் பண்ணணும், மல்டிபிளிகேஷன் ஃபோர்த்து, அடிஷன் ஃபிஃப்த்து, தென் லாஸ்டா தான் சப்ட்ராக்ஷன். ஸோ அந்த ஆர்டர்ல பாக்குறப்போ இங்கே நமக்கு இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டிவிஷன் தான். ஸோ டிவிஷன் பாக்குறப்போ நமக்கு என்ன இருக்கு? 12 வகுத்தல் 3 தான் இருக்கு. 12 3ஆல வகுத்தா என்ன கிடைக்குன்னா 4 கிடைக்குது. ஸோ சால்வ் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்கிறதுல அப்படியே நம்ம கீழே கீழே அப்படியே இறக்கிட்டு வந்தா கூட போதும். 15 பெருக்கல் 3 கூட்டல் 15 மைனஸ் 12 ஸோ மைனஸ் 12 கிடையாது, மைனஸ் அவ்வளோதான். ஏன்னா அது 12 இப்போ 3 வகுத்து தான் நம்ம 4 போட்டோமே, இந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ பெருக்கல் கூட்டல் கழித்தல் 3 இருக்கு. இந்த 3ல பெருக்கல் தான் நம்ம செய்யணும். ஸோ 15 3 பெருக்கணும்னா 45 அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அப்புறம் கூட்டல் 15 மைனஸ் 4. இப்போ கூட்டல் கழித்தல் இருக்கு, இதுல கூட்டல் தான் ஃபர்ஸ்ட் செய்யணும். ஸோ 45ஐயும் 15ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும்னு சொல்லி பார்க்கணும். 45ஐயும் 15ஐயும் கூட்டினா ஸோ 5 10 0 மிச்சம் 1 5 3 6 60ங்கிறது கிடைக்குது நமக்கு. ஸோ இப்போ 60 மைனஸ் 4 அப்படின்றப்போ ஆன்சர் வந்து 56. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் வந்து 56 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கணக்கில் பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் வகுத்தல் பண்ணியிருக்கோம், அப்புறம் பெருக்கல் பண்ணியிருக்கோம், அப்புறம் கூட்டல் பண்ணியிருக்கோம், அப்புறம் கழித்தல் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எதுக்கப்புறம் எது பண்ணுன்றத அந்தந்த ரூல் படி பண்றது தான் BODMAS rule. So first question example கணக்குலேயே ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2 கணக்கு கொடுத்தோம் அப்படின்னா இந்த டாபிக் ஓரளவு கிளியர் ஆயிரும். இப்போ கொஸ்டின் நம்பர் 2 பார்ப்போம். இந்த கணக்கு கொஞ்சம் வித்தியாசமாவே பார்க்கலாம். எப்படின்னா சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னா நேரடியா கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுக்காம நான் ஒரு கணக்கு கொடுத்துருக்கிறேன், அந்த கணக்குல கூட்டலை கழித்தல்னு எடுத்துக்கோ, கழித்தலை கூட்டல்னு எடுத்துக்கோ, பெருக்கலை வகுத்தல்னு எடுத்துக்கோ, வகுத்தலை பெருக்கல்னு எடுத்துக்கோ, அப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்சேஞ்ச் பண்ணி நீ மாத்திட்டு அதுக்கப்புறமா கிடைக்கிற அந்த ஈக்குவேஷனை வந்து சால்வ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கணக்கு சொல்லுவோம். 60 கூட்டல் 3 வகுத்தல் 25 பெருக்கல் 5 மைனஸ் 6. ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்க சம்மு. இந்த கணக்குல என்ன செய்யணும் அப்படின்னா டைரக்டா இந்த சம் அப்படியே செய்யாம இதுல எப்படி செய்யணும்னா இந்த கணக்குல எங்கெல்லாம் கூட்டல் இருக்கோ அந்த கூட்டல் இருக்க இடத்த எல்லாமே எப்படி மாத்தணும்னா கழித்தல் மாத்திக்கணுமா. அதே போல எங்கெல்லாம் வந்து கழித்தல் இருக்கோ அந்த கழித்தல் இருக்க இடத்த எல்லாமே கூட்டல்னு மாத்திக்கணுமா. எங்கெல்லாம் பெருக்கல் இருக்கோ பெருக்கல் இருக்க இடத்த எல்லாமே வகுத்தல்னு மாத்திக்கணுமா. எங்கெல்லாம் அதே மாதிரி வகுத்தல் இருக்கோ வகுத்தல் இருக்க இடத்த எல்லாமே சிம்பிளை வந்து பெருக்கல்னு மாத்திக்கணுமா. இந்த மாதிரி நீ மாத்திட்டு அதுக்கப்புறமா கிடைக்கிற அந்த புது ஈக்குவேஷனுக்கு ஆன்சரை கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரியும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சோ நேரடியா அவங்களே எப்படி நம்ம செய்யணும் அப்படின்றத கொடுத்தும் கணக்கு கேட்கலாம். அப்படி இல்லாம அவங்க ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு அதுல பிளஸுக்கு பதிலாக மைனஸ், மைனஸ்க்கு பதிலாக பிளஸ், பெருக்கலுக்கு பதிலாக வகுத்தல், வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல், இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு கிடைக்கிற அந்த புதிய ஈக்குவேஷனுக்கு ஆன்சரை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்கலாம். சோ எப்படி கேட்டாலும் அவன் என்ன கேட்டிருக்காங்கிறத பார்க்கணும். அப்படியே செய்ய சொன்னா அப்படியே Bodmas ரூல் அப்ளை பண்ணி அப்படியே ஆன்சர் கொண்டு வர போறோம். இல்ல அந்த சிம்பிள்ஸை ஃபுல்லா இன்டர்சேஞ்ச் பண்ணி அதுக்கு தான் ஆன்சர் கொண்டு வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே என்ன செய்யணும் அப்படின்னா சிம்பிள்ஸை ஃபுல்லா இன்டர்சேஞ்ச் பண்ணிடணும். பண்ணதுக்கு அப்புறமா கிடைக்கிற அந்த புதிய ஈக்குவேஷனுக்கு சால்வ் பண்ணி ஆன்சர் கொண்டு வர மாதிரி இருக்கும். சரி, நமக்கு இந்த கணக்குல எப்படி கேட்டிருக்காங்கன்னா எனக்கு கொடுத்திருக்க சிம்பிளை நீ அப்படியே செய்யக்கூடாது, இன்டர்சேஞ்ச் பண்ணி கண்டுபிடின்னு சொல்லிட்டான்.
ஸோ இன்டர்சேஞ்ச் பண்றப்போ இங்க பிளஸுக்கு பதிலாக மைனஸ் மாற்ற போறோம். சரி, இந்த கணக்குல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ 60 அப்படின்றத வந்து நம்ம அப்படியே எழுதிக்கலாம். 60 எழுதியாச்சு. கூட்டலுக்கு பதிலாக என்ன மாத்தணுமா? கழித்தல் மாத்தணுமா? கழித்தல் மாத்திட்டோம். 3 அப்படியே போட்டாச்சு. வகுத்தலுக்கு பதிலாக என்ன மாத்தணுமா? பெருக்கல்னு மாத்தணுமா? பெருக்கல். 25 அப்படியே போட்டாச்சு. பெருக்கலுக்கு பதிலாக என்ன மாத்தணும்? வகுத்தல். ஸோ வகுத்தல் மாத்தியாச்சு. 5 அப்படியே போட்டாச்சு. கழித்தலுக்கு பதிலாக கூட்டல், லாஸ்டா அந்த 6. ஸோ இது நமக்கு கிடைச்ச புதிய ஈக்குவேஷன். ஸோ இந்த ஈக்குவேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இப்ப கழித்தல், பெருக்கல், வகுத்தல், கூட்டல் நாலுமே இருக்கு. இப்ப இதை Bodmas ரூல் அப்ளை பண்ணி நம்ம செய்யற மாதிரி இருக்கும். Bodmas ரூல் அப்ளை பண்ணி செய்யறப்ப ஃபர்ஸ்ட் என்ன வரும்னா 25 வகுத்தல் 5 அப்படின்றதுதான் நமக்கு இருக்கு. ஏன்னா வகுத்தல் தானே ஃபர்ஸ்ட் செய்வோம். ஸோ 25 வகுத்தல் 5னா 5 அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஸோ 60 கழித்தல் 3 பெருக்கல் 5 கூட்டல் 6. ஸோ இதுல கழித்தலா பெருக்கலா கூட்டலா அப்படின்றப்ப பெருக்கல் தான் செய்யணும். ஸோ 3 15 பெருக்கு 3 5 பெருக்கினா 15. ஸோ 60 மைனஸ் 15 பிளஸ் 6 அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ கழித்தலா கூட்டலான்னு பாக்குறப்ப கூட்டல் தான். ஸோ 60 மைனஸ் 15 6 கூட்டினா 21. ஸோ 60ல இருந்து 21 கழிக்கணும். ஸோ 60ல இருந்து 21 கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது நமக்கான ஆன்சர். ஸோ ஆன்சர் 60 21 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 39 அப்படின்றது தான் கிடைக்கும். ஸோ ஃபைனல் ஆன்சர் வந்து 39 ஈக்குவல் டு 39. ஸோ இந்த மாதிரி தான் என்ன செய்யணும் அப்படின்னா Bodmas ரூல் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு டைரக்டா அவங்களே ஒரு குறியீடுகளை கொடுத்தாலும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி சைன் இன்டர்சேஞ்ச் பண்ணி செய்ய சொன்னாலும் செய்யலாம். சரி, இன்னொரு கணக்கு பார்ப்போம். Question number 3. Question number 3 பார்த்தீங்க அப்படின்னா 84 வகுத்தல் 7 கூட்டல் 3 மைனஸ் 5 பெருக்கல் 2. சரி, இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா இந்த கணக்குல 84 வகுத்தல் 7 கூட்டல் 3 மைனஸ் 5 பெருக்கல் 2. ஸோ வகுத்தல், கூட்டல், கழித்தல், பெருக்கல் அப்படின்னு சொல்லி 4 விதமான குறியீடுகளுமே நம்ம கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வகுக்கணுமா, கூட்டணுமா, கழிக்கணுமா, பெருக்கணுமான்றது நமக்கே தெரியும். ஸோ அந்த விதிப்படி தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் வகுக்க தான் செய்யணும். ஸோ 84 7 வகுத்தா என்ன கிடைக்குன்னா 12. ஏன்னா 12 84, 12 கூட்டல் 3 மைனஸ் 5 மைனஸ் 5 பெருக்கல் 2. ஸோ 12 கூட்டல் 3 மைனஸ் 5 பெருக்கல் 2ல ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டலா கழித்தலா பெருக்கலான்ட்டு வரும். ஸோ பெருக்க தான் செய்யணும். ஸோ 12 கூட்டல் 3 மைனஸ் 5 2 பெருக்கினா 10. கூட்டலா கழித்தலான்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் கூட்ட தான் செய்யணும். 12 3 கூட்டினா 15, 15 மைனஸ் 10 கடைசியாக கிடைக்கிறது 5 அப்படின்றத நமக்கு தேவையான ஆன்சர். சில நேரங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பின்னம் மாதிரி கொடுத்தும் கணக்குகள் கேட்கலாம். ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு 24 கூட்டல் 4 கூட்டல் 2 மைனஸ் 20 பெருக்கல் 5 வகுத்தல் 6 கூட்டல் 7 கூட்டல் 5 மைனஸ் 6 பெருக்கல் 3 இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ என்னன்னா ஒரே ஒரு கணக்கா கொடுக்காம பின்ன மாதிரி கொடுத்து இப்படி தொகுதி பகுதியா கொடுத்து கொடுத்துருவாங்க ஃபிராக்ஷன்ல. ஸோ அப்படி கொடுக்க என்ன செய்யணும் அப்படின்னா மேல இருக்கிற ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி தனியா ஒரு ஆன்சர் வரும், கீழே இருக்கிற ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி தனியா ஒரு ஆன்சர் வரும். ரெண்டையும் டிவைட் பண்ணோம்னா, கேன்சல் பண்ணோம்னா நமக்கு தேவையான ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேல இருக்கிறத பாருங்க, மேல வந்து கூட்டல் கழித்தல் பெருக்கல் இந்த 3 சிம்பிள் இருக்கு. கீழே பாத்தீங்க அப்படின்னா கூட்டல் கழித்தல் பெருக்கல் அதே மாதிரி 3 சிம்பிள் இருக்கு. என்னதான் 3 சிம்பிள் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய போறது பெருக்கல் தான் செய்வோம். ஸோ பெருக்கல் நமக்கு இங்க என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ பெருக்கல் பார்க்கறதுக்கு முன்னால இந்த கணக்குல இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் சொல்ல மறந்துட்டேன். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எங்கெல்லாம் கூட்டல் இருக்கோ அதை கழித்தலா மாத்தணுமா, கழித்தலை வந்து பெருக்கலா மாத்தணுமா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு டிப்பும் கொடுத்துருக்கான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போம். இந்த கூட்டலை வந்து கழித்தலா மாத்தணும், கழித்தலை வந்து பெருக்கலா மாத்தணும், பெருக்கலை வந்து வகுத்தலா மாத்தணும், வகுத்தலை வந்து கூட்டலா மாத்தணும். இந்த மாதிரி மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டான். கணக்குல ஃபுல்லா ரீட் பண்றப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு பின்னம் கொடுத்து இந்த பின்னத்துக்கு வந்து Bodmas ரூல் படி ஆன்சரை கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால இந்த மாதிரி பிளஸ் மைனஸாகவும் மைனஸை பெருக்கலாகவும் பெருக்கலை வகுத்தலாகவும் வகுத்தலை கூட்டலாகவும் சைனை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது என்னது, சைன் இன்டர்சேஞ்ச் பண்றது தான். ஸோ சைன் இன்டர்சேஞ்ச் பண்றப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ 24 கூட்டலுக்கு பதிலாக என்ன வரும், கழித்தல் தானே, கழித்தல் 4 கழித்தல் 2, அதுக்கடுத்து கழித்தலுக்கு பதிலாக என்ன இருக்கு பெருக்கல், பெருக்கல் 20, பெருக்கலுக்கு பதிலாக என்ன இருக்கு வகுத்தல், வகுத்தல் 5. இதுதான் மேல வரும். கீழே இப்ப என்ன இருக்கும் 6, கூட்டலுக்கு பதிலாக கழித்தல் 7 கழித்தல் 5, கழித்தலுக்கு பதிலாக பெருக்கல், பெருக்கல் 6, பெருக்கலுக்கு பதிலாக வகுத்தல் 3. ஸோ இதுதான் நமக்கு தேவையான உண்மையான ஈக்குவேஷன். ஸோ இந்த மாதிரி மாறி வருது. ஸோ 24 மைனஸ் 4 மைனஸ் 2 பெருக்கல் 20 வகுத்தல் 5 அப்படின்றது மேல. கீழே பார்த்தீங்கன்னா 6 மைனஸ் 7 மைனஸ் 5 பெருக்கல் 6 வகுத்தல் 3 அப்படின்றது கீழே. ஸோ மேலே உள்ளதை தனியாக அதே மாதிரி சால்வ் பண்றோம், கீழே உள்ளதை தனியாக அதே மாதிரி சால்வ் பண்றோம். இப்போ மேலே உள்ளதை தனியாக சால்வ் பண்றப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா 24 மைனஸ் 4 மைனஸ் 2 பெருக்கல் 20. ஸோ 20 வகுத்தல் 5 சால்வ் பண்ணா 4ன்றது கிடைக்கும். ஸோ இது மேலே. கீழே 6 மைனஸ் 7 மைனஸ் 5 பெருக்கல் 6 வகுத்தல் 3ன்றப்ப நமக்கு என்ன கிடைக்குமா 2ன்றது கிடைக்கும். ஸோ இது ஈக்குவல் டு இந்த 2 4 அடுத்த ஸ்டெப் என்னது பெருக்கலா கழிக்கலான்னு பாக்குறப்போ பெருக்கல் தான் நமக்கு வரும். ஸோ பெருக்க போறோம். 24 மைனஸ் 4ஐயும் மைனஸ் 4 அப்படி வச்சுக்கோங்க. மைனஸ் 2ஐயும் 4ஐயும் பெருக்கினா 8ன்றது நமக்கு கிடைச்சிரும். மைனஸ் 6 மைனஸ் 7 மைனஸ் 5 2 பெருக்கினா 10ன்றது நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ பாருங்க எல்லாமே கழித்தலா தான் இருக்கு. ஸோ கழித்தல் சிம்பிள் எல்லாம் ஒன்று போல சேர்த்துக்கிடுவோம். 24 மைனஸ் 4 8 கூட்டினா, அதாவது மைனஸ் 4 மைனஸ் 8 சேர்த்து மைனஸ் 12, 6 மைனஸ் 10 7 கூட்டினோம்னா 17 வரும். ஸோ 6 மைனஸ் 17 அப்படின்றது நமக்கு கீழே வரும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்ய போறோம் அப்படின்னா மேலே இருக்கிற 24 12 கழிச்சோம்னா 12, கீழே இருக்கிற 17ல இருந்து 6 கழிச்சோம்னா 11. ஸோ மைனஸ் 12 பை 11 அப்படின்றது அதுக்கான ஆன்சராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா சில நேரங்களில் பின்னத்துல கொடுத்தும் கூட கணக்குகள் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி பின்னத்துல கொடுத்து கணக்குகள் கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலா வந்து நமக்கு இதுதான் பிளஸ், இதுதான் பிளஸ், இதுதான் மைனஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து செய்ய சொன்னா அது டைரக்டா செய்யறது. ஸோ பிளஸ் மைனஸ் எல்லாமே கொடுத்து அதை அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்றது டைரக்டா இருக்கும். ஸோ பிளஸ்ஸுக்கு பதிலாக வந்து நீங்க வகுத்தல் செஞ்சுக்கோங்க, மைனஸுக்கு பதிலாக கூட்டல் செஞ்சுக்கோங்க, பெருக்கலுக்கு பதிலாக கழித்தல், வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல், இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணி செய்யுங்கன்னு சொன்னோம்னா அது செகண்ட் டைப்பு. ஸோ இந்த ரெண்டு டைப்ல இருந்துமே எப்படினாலும் நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சரி, லாஸ்டா இந்த ஒரே ஒரு கணக்கு பார்ப்போம். அதோட இந்த Bodmas ரூல் அப்படின்றது ஓரளவு நமக்கு கிளியர் ஆகும். 24 வகுத்தல் 8 பெருக்கல் 2 கூட்டல் 7 கழித்தல் 3. ஸோ இதில் வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல் இந்த நாலுமே இருக்கு. ஸோ இதில் வகுத்தல் செய்யணுமா, பெருக்கல் செய்யணுமா, கூட்டல் செய்யணுமா, கழித்தல் செய்யணுமான்ற குழப்பம். ஸோ Bodmas ரூலை யூஸ் பண்ணி செய்வோம். செய்யறப்ப 24லேருந்து 8 வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்னா 7 3 21, M 3 24. So 3 தான் வரும். பெருக்கல் 2 கூட்டல் 7 மைனஸ் 3. ஸோ இந்த மாதிரி பெருக்கல் கூட்டல் கழித்தல் வர்றப்போ அடுத்து பெருக்கல் தான் செய்வோம். ஸோ 3 2 பெருக்கினா 6 கூட்டல் 7 மைனஸ் 3 அப்படின்றப்ப கூட்டல் தான் செய்வோம். 13 மைனஸ் 3ன்றப்ப கடைசி ஆன்சர் வந்து 10ங்கிறது கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம்னா நீங்களே பாருங்க, வகுத்தல் செஞ்சிருப்போம், அதுக்கடுத்து பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் கழித்தல், இந்த மாதிரி செஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஆர்டர்ல தான் என்ன செய்யணும் அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரி, அப்ப இந்த ஸ்கொயர்லாம் எப்ப சார் வரும், ஸ்கொயர்லாம் யூஸ் பண்ற மாதிரி இருக்குமான்னு கேட்டா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கணக்கு பார்ப்போமே. இப்போ 12 வகுத்தல் 3 பெருக்கல் 2 கூட்டல் 1 பெருக்கல் 2 ஸ்கொயர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கணக்கில் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் எதை சார் செய்யணும் அப்படின்றப்ப அடைப்புக்குறி தான் நம்ம செய்வோம். ஏன்னா அடைப்புக்குறி பெருக்கல் ஸ்கொயர் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் அடைப்புக்குறி செய்யறப்போ வகுத்தல், இந்த அடைப்புக்குறிக்குள்ள சால்வ் பண்ணுவோம். 3 2 பெருக்கணும் 6 சால்வ் பண்ணியாச்சு. பிளஸ் இந்த பக்கம் அடைப்புக்குறிக்குள்ள போறப்ப ஆர்டர் இருக்கு. ஸோ 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயர்னா 4ன்றது வந்துடும். நெக்ஸ்ட் ஸ்டெப்ல 12 வகுத்தல் 6 கூட்டல் ஒரு நாள் 4. ஸோ வகுத்தலா கூட்டலான்னு பார்க்குற வகுத்தல் தான். ஸோ 2 கூட்டல் 4. ஸோ 2 4 கூட்டினோம்னா 6ன்றது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் என்ன செய்யணும் அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ வகுத்தல், பெருக்கல், அடைப்புக்குறி, ஸ்கொயர், அடுக்குக்குறி 4 இருக்கு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் அடைப்புக்குறி, அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற அடுக்குக்குறி, அதுக்கப்புறம் பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அந்த ஆர்டர்ல வந்து இந்த கணக்கு செய்யற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு இங்க இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லேயே இந்த ஆர்டர் படி செய்கிறது வந்து எம்டிஎஸ்ல கேட்பாங்க. ஆர்டர் படி செய்யறதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பின்னத்தில் வச்சு கேட்கறது, அது டிஃபிகல்ட்டி லெவலை கொஞ்சம் அதிகப்படுத்தி கேட்கறது வந்து Postman exam இல், பிஏ எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ சிலபஸ் வைஸ் பார்க்குறப்போ நமக்கு எம்டிஎஸ்க்கும் சரி, போஸ்ட்மேனுக்கும் சரி, பிஏக்கும் சரி 8 டாபிக் வந்து சேம் டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. அந்த Bodmasல இருந்து Bodmas ஆக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கிற சிம்பிள் இன்ட்ரெஸ்டாக இருக்கட்டும், எல்லா டாபிக்குமே இருக்கிற 8 டாபிக்குமே நமக்கு இருக்கிற இந்த போஸ்ட்மேனுக்கோ இல்லாட்டி அதுக்கப்புறம் இருக்கிற பிஏ எக்ஸாமுக்கோ அதுக்கப்புறம் இருக்கிற எம்டிஎஸ் எக்ஸாமுக்கோ எல்லாத்துக்குமே சேமாக தான் இருக்கு. ஆனால் எப்படி நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு இதுலையுமே நம்ம டிஃபிகல்ட்டி லெவல் வந்து இருக்கும். ஹார்டாக இருக்கா, இல்லாட்டி மீடியமாக இருக்கா, இல்லாட்டி ரொம்ப ஈஸியாக இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம். ஸோ ஈஸியாக இருந்ததுன்னா அது எம்டிஎஸ் எக்ஸாம், ஓரளவு கொஞ்சம் மீடியமாவோ இல்லாட்டி ரொம்ப ஹார்டாவோ கொஷின்ஸ் வந்து செட் பண்ணி வைக்கிறது எல்லாமே பிஏ எக்ஸாம் அண்ட் Postman எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் டாபிக் இதுதான். பேசிக் விஷயம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சாலே எவ்வளவு ஹார்ட்னஸ் கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ பேசிக்கான ரூல் என்னன்னு சொல்லிட்டோம். அதுக்கு ஒரு 4 சம் எக்ஸாம் போட்டிருக்கோம். ஸோ இது அந்த ரூலெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கிடைக்கிறதையோ இல்லாட்டி வேற சோர்ஸ் கிடைக்கிறதுலையோ நீங்கள் செக் பண்ணி பாருங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அப்கமிங் நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் அதை சால்வ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டாபிக் என்னன்றதை பார்க்கலாம். சரி, thank you.